வணக்கம், உங்கள் மீனவன். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, அன்பு மனைவி மனைவியின்
இதை சொல்லி சொல்லி சாவடிக்கிறான்.
மாமியார் பாறை சமையல். ஏன்னா மாமியார் இல்லை, மாமியார் தான் இல்லை, மாமியார் பாறையவாது கொடுப்பேன்னு சொல்லி கொடு.
இல்லையே, மாமியார் இல்லையே.
உங்கள் மாமியார் இல்லைங்களே, எங்கள் அம்மா தானே உங்கள் மாமியார்.
அப்படி சொல்லுங்க. அதான் என் மாவ இதனு மாமியா பறையா, என்ன மாமியா பறையா, மாமியார் பறைன்னு சொல்லணும் மாதிரி.
என்னடா கையில் ரெண்டு பிள்ளைய வச்சிருக்கிய? என்னடா வச்சிருக்கிய கையில?
நான் சில்வர் பட்டன்.
ஏங்க இன்னைக்கு என்ன வச்சிருக்கிய காமிங்க?
சில்வர் பட்டன் திருப்புங்க.
அது என்னதுடா? அது யார் வாங்கினதுடா?
நான் இது சியான் வீடியோ.
காமிங்க. உங்கள் மீனவன் பத்தாயிரம் சப்ஸ்கிரைப், ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்ததுக்கு, இது ஒன் மில்லியன் வந்ததுக்கு.
ஆமாம், காட்டுங்க தான். ஏன்னா அந்த சில்வர் பட்டனோட என் பிள்ளைய பார்த்துட்டு இதை இன்னைக்கு தான் பார்க்குது என் பிள்ளைய.
இது வந்து கோல்டு பட்டன். இவ்வளோ தங்கமா பாப்பா, தங்கமா உங்களுக்கு இந்த இதில் நகை தான்
இது இதுக்குள்ள தங்க இருக்குள்ள உடைச்சா.
இதுக்குள்ள உங்களுக்கு நகை தமைச்சு போட்டுருவோமாம்மா? இதில் உங்களுக்கு இதில் என்னென்ன தமைக்கணும்? கம்மல் எல்லாம் தமைச்சு போட்டுருவோம்.
அதில் கொலுசு தமைக்கலாம். ஆமாம், இது கொலுசு தமைக்கலாம். இதில் வந்து நகை, தங்கம், கம்மல், ஒட்டியானா.
இல்ல தங்க காசு, தங்க காசு. எப்ப இதுல தங்க காசு, தங்க காசு.
அதான்டி.
கால்ல கொலுசு, கம்மல், கம்மல்.
அதில் உங்களுக்கு கொலுசு, அம்மா கையில் ஒரு கொலுசு, ரெண்டு மெட்டி.
அடு அடுத்து நம்ம என்னடா வாங்கணும்?
தங்க காசு வரும் இதுல.
அடுத்து என்னடா வாங்கணும்?
டைமண்ட் பட்டன்.
அதுக்கு என்ன பண்ணணும்?
அதுக்காக வீடியோ செம்மையா பண்ணுவோம்.
ஆ
வீடியோ
வீடியோவா ஒரே நேரத்துல டைமண்ட் பட்டனை வாங்கிடணும்.
எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணணும் என்னம்மா?
ம்
ஆ சரி. நான் நிகழ்ச்சிக்கு போனதில் மாமியார் பாறை உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மீன் எதுன்னு கேட்டால் மாமியார் பாறைன்னு சொன்னால் அந்த மீனை எல்லாரும் காட்டுங்க காட்டுங்கன்னு கேட்டாங்க. இன்னைக்கு காட்டுறது மட்டும் இல்லை, சமைச்சே காட்ட போகிறோம். ஏன்னா இந்த மீன் ரொம்ப ரேரு, அரிதாக தான் வரும். அது வந்ததையுமே நம்ம சமையலுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஏன்னா எங்கள் தங்க பிள்ளைகள்லாம் சாப்பிடணும்ல. என்ன தங்க பிள்ளை? ஆ ஆ
ஏம்மா, வள்ளங்களுக்கு இந்த மீன் தான் சண்டை நடக்கும். நான் கொண்டு போகிறேன், நீங்கள் கொண்டு போகிறேன்னு.
ம்
எப்பா எப்பா மாமியார் பாறையும் மாமியார் பாறையும் சண்டை போடுப்பான்.
ம்
மாமியார் பாறை மாமியார் பாறையும் மருமக பாறையும் போட்டு சண்டை போட வைப்போமா?
இல்ல தாத்தா போறேன்.
ம்
எனது எனது ஸ்கூலுக்கு தனியாக என் பேர் சியான்சி, எனது வீட்டுக்கு தனியாக ஒரு பேருன்னு சொல்லிட்டா அப்பா.
என்ன பேர் சொன்னேன்?
எந்த பேருமே சொல்லலை, அப்படிதான் சொன்னேன்.
ம்
இப்போ நான் சொல்லுவேன் எனக்கு பேருனா
ம்
ஏ பொடி சவுளுன்னு.
எப்ப நானே சொல்றேன்.
ம் மண்டையை விட்டு. இந்த மீன் வந்து ரொம்ப நைஸாக இருக்குது இதோடைய கறி.
எப்பா எப்போ உனக்கு மட்டும் மூணு பேர்ல மூணு பேர், எங்களுக்கும் மூணு பேர் வச்சுட்டோமே. எப்படிமா கிங்கி ரத்தினா எடி நாங்கள் வச்சுட்டோம்.
ம் ம்
நீ மட்டும் மூணு பேர்
ம் ம் போடுங்க.
பிஞ்சுக்கிட்டு வந்துட்டு இங்கே எத்தனை குட்டி இருக்கோ.
ஜும்மா இந்த முட்டை முட்டை எது முட்டை? இந்த அதான் அதுல கிடக்கு கோப்பையில. அது விளையாடுறதுல சமைக்கிறது. அப்பா எனக்கு எனக்கு இப்பயே சாப்பிடணும் போல இருக்குது.
ம்
இப்போவே சாப்பிடணும் போல இருக்கா?
அவிச்சு அவிச்சு சாப்பிடும் போல இருக்கு.
இந்தா ஆ
நீ எப்பவுமே உனக்கு அவிச்சு தான் சாப்பிடணுமாடா?
பொரிச்சு சாப்பிடக்கூடாது, குழம்பு வச்சு சாப்பிடக்கூடாது.
அவுச்சா அவுச்சா அவிச்சு தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஒரு நாள் அவிச்சு சாப்பிட்ற மீன் கொண்டு வாங்க, தப்பு.
இதுக்கு தான் சண்டை விடும். எனக்கு முழு நண்டு வேணும்.
நண்டு எனக்கு பெரிய நண்டு வேணும்.
அம்மா நாங்கள் இறால் வச்சுக்கிட்டோம்.
கூடாதுன்னு இருக்கேன்.
ஏ ராலி என்ன பண்ண?
இதான் எனக்கு இதான் எனக்கு வேணும். அவிச்சு வேணும்.
இது வாழை கூட தொட மாட்டேங்குது இது பிள்ளை.
அப்படி முழு
மாமியா பாறை ஆஞ்சிட்டு வந்தாச்சு, ஆஞ்சு கழுவி எடுத்துட்டு வந்தாச்சு. இதில் ஆமாம் கருவாய் அடிச்சோம். மசாலா பொடி உங்கள் மீனவன் வீட்டு மசாலா பொடி போடுறோம். ஏன்னா பொரிக்கிற பொடி காலி ஆயிடுச்சு, அதனால போட்டோமா கொஞ்சோண்டு மிளகா வத்தப்பொடி கொஞ்சோண்டு போட்டுருவோம், நல்லா இருக்குமா?
நல்லா இப்படி மசாலாவில் கொஞ்ச நேரம் ஊற போட்டுறணும்.
ஏன் இன்னொரு முட்டை இன்னொரு பயந்துட்டு உடஞ்சி போகணும்.
உங்களுக்கு வந்து இன்றைக்கி என் மனைவி ஒரு டிப்ஸ் சொல்ல போகிறா. மீன் வந்து ஒரு நிறைய பேர் உடஞ்சி வருதுன்னு சொல்கிறாங்க தோசைக்கல்ல போடுறதுக்கு. என்ன ஜஸ்ட் க்ளீன் பண்ணணும் அதுக்கு?
ஆமாம், அதான் என்ன பண்ணுறேன்.
ம்
அடுப்பத்தாச்சு, தோசைக்கால் வச்சுக்கிடுவோம்.
ம் ம்
இது வந்து ரொம்ப நாளாக மீன் பொரிச்சோன்னா அன்னைக்கு மீன் பொரிச்சும் போது கொதறி போயிட்டு, அதோட எப்படியோ கொதறி கொதறி
ஆனால் ஒன்னேட்டு ஒன்னேட்டு மட்டும் டீட்டெயில் கேட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒன்றுமே புரியாது. அன்னைக்கு நான் மீன் பொரிச்சேன்னா கொதறி போயிடுச்சு, நான்
ஏ கேளுங்க,
அது கொதறி போச்சு கொதறி போச்சுன்னா அவங்களுக்கு என்னையே புரியும் ஒரு மக்கள்.
கொதறி கொதறினா அப்படியே பீஸ் பீஸா போயிட்டு
இல்லை இல்லை நான் அதை தான் சொல்கிறேன். அவங்களுக்கு விளக்கம் சொல்லணும்னா மீன் உங்களுக்கு ரொம்ப நாள் ஆயிரத்தி தோசைக்கல்ல நீங்கள் பொரிச்சு
பிஞ்சுக்கிட்டே வந்துச்சு மீன். அதில் என்ன செஞ்சேன், எப்படியோ அன்னைக்கு கிளி வாங்கிட்டு கழுவி வச்சாச்சு.
கிளி வாங்கினியா? கிளி வாங்கினியா?
ஆமாம், அது போனது போயிடுச்சு.
வளர்த்தியா அந்த கிளியா? பூனை போயிடுச்சா?
இப்போ வந்து கழுவி அப்படியே எடுத்து வச்சிருந்தேன். அதை இப்போ முட்டை ஊற்றி நான் வந்து
ஆனால் ஒன்று உன் வீடியோ மட்டும் பண்ணுன பத்து நிமிஷத்தில் முடிக்கணும்னு நினச்சோம்னா நீ ஒரு முட்டை ஊத்துறதுக்கு விளக்கமே மூணு மணி நேரம் சொன்னீங்கன்னா எவ்வளோ? ஐயோ ஐயோ. ம் ம்
எண்ணெய் ஊற்றிக்கிறோம். எண்ணெய் காய நம்ம ரெண்டு முட்டை உடச்சி உடச்சிக்குவோம்
அப்பா
லைட்டாக.
லைட்டாக உங்கள் மீன் மசாலா.
ம் ஊற்றியாச்சு. ஒரு
முட்டையோட என்ன அதிகமாக இருக்கே.
தட்டி போட்டு முட்டையை நல்லா அப்படி சுற்றிக்கிங்க.
சுற்றிட்டு ஆ முட்டை சுட சொன்னால் பூரி சுட்டுருக்க. தங்கப்பிள்ள ஆம்லெட்டு.
நல்லா சூடாகிட்டு இப்போ மீன் எடுத்து போட்டுக்குவோம்.
எண்ணெய் சூடாகி விட்டது. ஏன்னா ஆம்லெட்டு நீங்கள் வெந்ததுலேயே பார்த்துருப்பீங்க என்ன விலை சூடாக இருக்குன்னு.
ம் நடு துண்டை ஃபஸ்ட்டு பொரிச்சுக்கிறோம்.
போடுங்க.
பயமாக இருக்கு. ம் கொஞ்சம் நவட்டினா நவளணும் மீன் நவட்டினோம்னா நம்ம அப்போ தான் தெரிஞ்சிடும்.
ம் மீன் வந்து கல்லில் பிடிக்கலைன்னு அர்த்தம்.
ஆமாம். நம்ம இதுக்கு போட்டுருவோமா?
ம்
ம் பக்கத்தில் கையை கொண்டு தண்ணி வச்சுக்கோங்க.
இந்த மீன் வந்து ரொம்ப கொழுப்பான மீன். நீங்கள் நல்லா பார்த்தா தெரியும். அப்படியே அந்த வெள்ளையாக இருக்குது பார்த்தீங்களா, அப்படியே நெய்யாட்டம் இருக்கும் அந்த மீன். அந்த அப்படியே அந்த கொழுப்பு அது உள்ள படர்ந்து நீங்கள் அதிகமாக இந்த கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்களாம் இந்த இந்த மீனை தவிர்க்கலாம்.
ஆமாம்
ஆனால் ரொம்ப கொழுப்பான மீன். பாருங்கள் அந்த கொழுப்பை பாருங்கள்.
ஆமாம்
கரெக்டு, வெள்ளை கலரில் இருக்கு பாருங்க. ம் அப்படியே கொழுப்பு அப்படியே உருகுது மீன் வேக வேக.
ஆமாம். நடு மீன் எடுத்து ஆ இப்போவே தின்னோம். நான் ஒரு பக்கம் வேகமாக இருக்கு, அதான் பார்த்து நெய்யாட்டம். இதுவும் நெய் மீன் மாதிரி. ம்
இப்போ வந்து மீனை எடுக்க போகிறோம்.
ம் அப்படியெல்லாம் நான் வேற பயந்துட்டேன். என்ன என்ன தோசைக்குள்ள சுத்துது. நம்ம இப்படி சுற்றி விட்டுருவோம்.
இந்த மாதிரி சியான்றா உங்கள் மீனெல்லாம் பொறிச்சிட்டாங்க அம்மா. தங்கப்பில் நீங்கள் மீன் வெட்டும் போதே நீங்கள் ரெண்டு விஷயத்தை அட்வான்ஸ் பண்ணிட்டீங்க. நீ வால் வேணும்னு கேட்டிலம்மா, அப்பா உனக்கு வால் வச்சிடறேன். என்னதான் உனக்கு வால், என் பிள்ளைக்கு பெ பெரிய பிள்ளைக்கு மண்டை.
எனக்கு மண்டை. எப்பா எப்போ இப்போ வாய்க்குள்ள நாக்கு இருக்குமா?
சரியாடா? ம் வாய்க்குள்ள நாக்கு இருக்கும்டா. அப்புறம் முட்டை, முட்டை வந்து ரெண்டு பகுதி இருக்கா, அது அப்பாவுக்கு, அப்பாவுக்கு அம்மாவுக்குண்ணா.
நான் ஆ அந்த ஒன்று இருக்கு சின்னது. சரி
இது வந்து ரெண்டு இருக்கா? ம்
எனக்கு அது ஆ நான் பெரிய பிள்ளைனால.
ஆ நீ சின்ன அக்கா பெரிய பிள்ளைனால பெருசு, உனக்கு சின்ன பிள்ளைனால சிறுசு. கரெக்டு தானே?
ம் சவுண்டு கேக்குது.
ஆ சரியாடா. அப்புறம் ரசம். ஐயோ மண்ணில் போட்டு கீழே விட்டுருங்க, கீழே விட்டுருங்க, அப்பாவோட தந்துடுறேன். கீழே விழுந்துச்சு, அதனால என் பிள்ளைக்கு இந்த முட்டையை கொடுத்துருவோம். கடைசியில் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் இல்லை,
அப்பா இது அது ரெண்டா இருக்கு, அதை கொஞ்சம் பிடிச்சிக்கோ.
அதை அவர் சாப்பிட்டு கூட அப்படிச்சு. ம் அப்புறம் இந்த மீன். ம் அப்புறம் இறாலு இறாலு.
எனக்கு
ம் இறாலு வேணாமா?
வேண்டாம்,
இறாலு வேணாமாடா உனக்கு?
நான் தான் போடுவேன். அப்பா பூ இருக்குப்பா இங்க.
ம் அப்போ இது கருவாடு, கருவாடு வேணுமா?
எனக்கு குழம்பு வேண்டாம்.
ரசம் ஊற்றுவோமா? ஆ ம் காலை காலை ஒரு பட்டினிக்கா போடுங்க.
எனக்கு ஒரு கவா கவா.
சோறு இருக்குன்னா மரியாதை கொடுத்து சாப்பிடணுமா?
அப்பா தண்ணி
ஆ தண்ணி அப்போ தர்றேன். ரசம் போதுமாடா?
தண்ணி
ம் ஆ காட்டுங்க.
எப்ப இங்கே எல்லாத்தையும் ஒரு ஒரு இடத்துல வச்சிருக்கேன் நான்.
இன்னொரு செம்பு தண்ணியை காணோம்.
அந்த அங்கிட்டு இருக்கு, அது இருக்கட்டும். போதுமா? அள்ளி சாப்பிடுங்க, அள்ளி சாப்பிடுங்க.
ரசம் ஊத்துல எனக்கு மட்டும்.
உனக்கு அள்ளி ஊத்துறேன்டா பொருடா. தங்கச்சிக்கு மொதல் சின்ன பிள்ளைக்கு மொதல் கொடுத்துக்கிறோம்ல மணி. பெரிய பிள்ளை பொறுப்பை, சின்ன பிள்ளை பொறுக்காதுல்ல. ம்
யாருங்க இங்கிட்ட எடுத்து சாப்பிட்றத?
போதுமா உனக்கு ரசம்? ஆ அப்பாவுக்கு இது, அப்பாவுக்கு.
அக்கா இது பார்த்துக்கிட்டு.
உண்மையிலேயே சூப்பரான மீனை சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். மாமியா பாறை. நம்ம ரொம்ப அருமையான டேஸ்டான மீன். நம்ம நீ நீயா நானா நிகழ்ச்சிக்கு போனோம். போனதில் வந்துக்கிட்டு கோபிநாத் சார் வந்து கேட்டார், உங்களுக்கு பிடிச்ச மீன் என்ன மீன் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நான் அதில் வந்து மாமியா பாறை மீன் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு.
எந்த மீனுக்கு அதிகமாக இது பண்ணுவியன்னு கேட்டாங்கல்ல.
மாமியா பாறை மீன் தான் ரொம்ப பிடிக்கும் சொல்லும்போது, அடா பாவியல், அப்போ எங்களுக்கெல்லாம் அது வரமாட்டுக்கு மார்க்கெட்டில் அப்படின்னு கேட்டாங்க. கேட்டதுக்கு தான் நாங்கள் சொன்னோம், இந்த மீன் வந்து ரொம்ப ரேர், அரியாக வரும். மீன் பிடிக்க போனால் மீனவர்களுக்கே ஒன்று ரெண்டு மீன் தான் கிடைக்கும். அந்த ஒன்று ரெண்டு மீனையுமே மீனவர்கள் வந்து அவங்க வீட்டுக்கான சாப்பாட்டுக்கு சமையலுக்கு எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. அதுலேயும் ஒரு போட்டில் போனாங்கன்னா அறுத்து பங்கு வச்சுலாம் வாங்கிட்டு போவாங்க. அந்த அளவுக்கு அந்த மீன் ஆசைப்படுவாங்க. ஏன்னா கிடைக்காது. எப் ரெண்டு நொறுக்காது குடுறா என் வீட்டில் சின்ன பிள்ளைகளுக்கு கொடுக்குறதுக்கு அப்படின்னு கேட்பாங்க.
ஒரு ரெண்டு நொறுக்காட்டு வேணும்.
அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு மீன். அதே மாதிரி
இங்கே பாருங்க, எங்கள் வீட்டில் எத்தனை நொறுக்கு கிடக்குன்னு பாருங்க, மீன் பறிச்சு பறிச்சு.
அதே மாதிரி ஏன் அதுக்கு மாமியா பாறைன்னு சொன்னால் உங்களுக்கு காமெடியாக தெரியும். மாமியா பாறைன்னா அப்பவுமே வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து வாழ்க்கையோட ஒத்து போகிறதா தான் சேர்த்து வச்சுருக்காங்க. எப்படின்னா இது
எப்ப சின்னதாகவும் இருக்குமா இந்த மீன்?
சின்னதாகவும் இருக்கும் பெருசாகவும் இருக்கும். எப்படின்னா ஒரு ஒரு காலத்தில் வந்து விருந்து, நல்ல விருந்து வந்து எங்கே கிடைக்கும்னா மாமியார் விருந்துக்கு போவாங்கல்ல. இப்போ புதுசாக கல்யாணம் முடிச்சா மாமியார் வீட்டுக்கு விருந்து போகும்போது அங்கே விருந்துடைய உணவு வந்து வேற லெவலில் இருக்குன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி தான் சாப்பிட்றா.
அப்ப இங்க பாரு, அப்ப இங்க பாரு.
அந்த மாதிரி ஒரு விருந்தா இருக்குன்னு சொல்றதுக்காண்டி தான் இதுக்கு பேர் மாமியா பாறைன்னு வச்சாங்கன்னு நான் எங்கள் ஊர் பெரிய ஆட்கள்ல கேட்டேன். இது ஒவ்வொரு ஒவ்வொரு ஏரியாவில் ஒவ்வொரு பேர் இருக்கு. நான் எங்கள் ஏரியாவில் உள்ள பேர் தான் சொல்கிறேன். அதுக்காண்டி நீங்கள் போய் கமாண்டில் விட்டு இதுக்கு இந்த பேராட எங்கள் ஊரில் இந்த பேருன்னு சொல்லி சொல்லாதீங்க. எப்பவுமே ஒவ்வொருத்தவங்களுக்கும் அவங்கவுங்க ஸ்லாங் என்ன பேசணுமோ அதுதான் வரும். நான் எங்கள் ஊரில் உள்ளதை தான் உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். எங்கள் ஊர் ராமநாதபுரம் மாவட்டம் மூக்கையூர். எங்கள் ஊர் சைடெல்லாம் இந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. ஒரு சில இடங்கள்ல இது வந்து எலி எலி மூஞ்சி பாறைன்னு சொல்கிறாங்க.
ராமநாதபுரம் மாவட்டத்தில் இது மாமியா பரு தான்.
எப்ப இது முறு முறுன்னு இருக்கு இந்த முட்டை.
முறுமுறுன்னு இருக்கும்டா முட்டை. நீ முட்டையை தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்களா கிண்டங்கப்பில்?
அந்த முட்டையை தான் கறி கடிக்கிற மாதிரியே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா.
இப்போ பாருங்க, இப்போ பாருங்க, மல்லி சாப்பிடுவோம்.
கண்ணு கண்ணு உண்டி.
இந்த பாருங்க அந்த மீன்.
எனக்கு முட்டை தான் கண்ணு நல்லா இருக்கு.
இந்த மீன் வந்து அப்படியே நெய்யாட்டம் அப்படியே சூப்பராக இருக்கும். எப்படின்னா
இங்க பாரு,
யாட்டே
லெக் பீஸு. அதுக்கு தானே நீ இப்படி கேட்ட இந்த மீனை கேட்ட என்னடா தகப்பல நீ இப்படி திங் திங்கிறது தானே எனக்கு தெரியும். அவங்க வெட்டும் போதே அவங்க இதை மைண்டில் செட் பண்ணிட்டாங்க. நம்ம லெக் பீஸ் மீ அது சிக்கனுக்கு லெக்கை தூக்கி கடிப்போம்ல அந்த மாதிரி. என்னடா நீ மண்டையை சாப்பிடல, கண்ணை நோண்டிட்டா என் மகன் இந்த மீனுக்கு. இங்கே பாருங்க, இங்கே வந்து
எங்க
சூப்பரா இருக்கு.
கண்ணை நோண்டிட்டா பாருங்க. கண்ணு கண்ணு சூப்பராக இருக்கும். இந்த பாருங்க,
சூப்பரா இருக்கு.
என்னம்மா செய்து?
பின்னாடி ஒரு கண்ணு எடுத்துக்கலாம்.
இங்கிட்டு இங்கிட்டு இந்த கண்ணு எடுக்க போறேன். இங்கே வாட்டி என் மக இவ இந்த கண்ணுக்காண்டியே தான் அந்த மண்டை எப்பவுமே கேட்பா. பெரிய மண்டையாக இருந்தாலும் அவளுக்கு வந்து பெரிய மீன் மண்டைனா உடனே எனக்கு தான் மீன் கேட்பா. இந்த கண்ணை ரொம்ப விரும்பி சாப்பிடுவா. உண்மையிலேயே இந்த கண்ணை சாப்பிட்றவங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சா அதை லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. அதை சாப்பிட்டு பழக்கம் மட்டும் இருந்துச்சுன்னா, பழக்கம் இல்லாதவங்க அது என்னத்தை போட்டு சாப்பிடணும். ஆனால்
அதே மாதிரியா மீன் சாப்பிட்டு முடிச்சுட்டு உள்ள ஒரு இந்த கொழுப்பு மாதிரியா இருக்கும், அதையும் எடுத்து கேட்பா. நீங்க தங்கப்பிள்ள
மூளை
சூப்பராக இருக்கும். என்ன தலைவரே மீனுக்கா?
மீன் கட்டி போடுறாங்க.
ம்
வாசனை தூக்கிட்டு போயிடுச்சுடா.
வாசனை தூக்கிட்டு போயிடுச்சு, அதான் வந்துருச்சு.
வாசனை தூக்கிட்டு போலாதான் வந்து. ஆமா, நல்லா இருக்கு.
அள்ளி சாப்பிடுதா
ம்
அதான் வெளியே வரக்கூடாதுன்னு.
அப்படியே இறால், அப்படியே இந்த நகர மீன் கருவாடு காலையில் கஞ்சி வச்சா அருமையாக இருக்கு. கஞ்சி கஞ்சி கஞ்சிக்கு போக அப்படியே மிச்சத்தை வந்து இப்போ மறுபடியும் சோத்துக்கு எடுத்துக்கிட்டு சாப்பிட்றேன்.
மண்டே அப்பா மண்டே தின மாட்டேங்காங்க சாப்பிடியா.
நகர மீன் கருவாடு
அப்பா மண்டே ஏன் பத்திரமா
அல்டிமேட்டாக இருக்கு. நீங்கள் சாப்பிட்டதுன்னா ஒரு தடவையாக வாங்கி சாப்பிட்டு பாருங்க.
ம்
அம்மா
இப்போ முள்ளு இருக்கு, எனக்கு குத்த மாட்டேங்குது. ரொம்ப சூப்பரா இருக்கு.
ம் சாப்பிடுங்க.
ம் விடாது கருப்பு மாதிரியா, விடாது பூனை. எம்மா.
கட் பண்ணு.
ம்
எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்களும் இந்த மாதிரி மீன்கள் எப்பமாவது நம்ம கடை உங்கள் மீனவன் கடைக்கு வரும். நீங்களும் கிடைச்சா வாங்கி சாப்பிடுங்க. நன்றி சொல்லுங்கம்மா. சொல்லுங்க,
நீ சொல்லு.
நீ சொல்லு. அப்படியா? ஓகே, பாய்.
நாங்கள் தின்னா மட்டும் தான் செய்வோம்.
மீன் குஞ்சு இருக்காது.